மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக பார்த்துருக்கோம். அதில் இந்த பகுதி வந்து 15வது பார்க்கலாம். வாங்க முதல் கொஸ்டின் பார்க்கலாம். வண்டாய் எழுந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வண்டாய் கூட்டல் எழுந்து அப்படிங்கிறதா கரெக்டாக இருக்கும். இதில் ஈ கூட்டல் ஏ ஏ அப்படின்னு வரும். அவ்வளோதான். இது வச்சு தான் என்னது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இது புணர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது கேட்டுக்கிட்டே இருக்கிற ரிப்பீட் கொஸ்டின். கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன, கண்டெடுக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறது. அடுத்து பெருங்கடல் அப்படிங்கிறது பெருமை கூட்டல் கடல். ஏன்னா பண்பு தொகை, அதனால் என்னது கண்டிப்பாக மை விதி வரணும். ஈறுப்போதல் விதிப்படி இது கெடும். அதுக்கடுத்து பெரு கூட்டல் கடல்னு இருக்கும். அதுக்கடுத்து கே இருக்கிறனால அதோட இனமாக வந்து இங்கு வரும், ஏன் வரும். அப்போ வந்து இனமிகள் விதிப்படி பெருங்கடல் அப்படின்னு புணரும். மிஸ்ஸை அப்படின்னா மேலே இவங்க என்ன கேட்டிருக்காங்க, எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ என்னது கீழே அப்படின்னு அர்த்தம். அடுத்து மணிமுடி, சாரி மணி அடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மணி கூட்டல் அடி, இது ஒரு உயிரெழுத்து. இது இன்ன கூட்டல் ஈன்னு இருக்கும். அப்போ இங்கே ஒரு உயிரெழுத்து. அப்போ உயிர் முன் உயிர் வந்திருக்கா, கரெக்டு. அடுத்து பனி கூட்டல் காற்றா, பனி, இங்கே காற்று, கா அப்படிங்கிறத நம்ம இக்கில் தான் ஆரம்பிப்போம். அப்போ இங்கே ஒரு மெய் இருக்குது, இங்கே ஒரு உயிர் இருக்கும். இன்னு கூட்டல் ஈ தானே. அப்போது இங்கே ஈ இருக்குது. அப்போ வந்து இது ஒரு உயிரெழுத்து, இங்கே ஒரு மெய்யெழுத்து, உயிர் முன் மெய். அடுத்து ஆள் இலை அப்படிங்கிறது ஆள் கூட்டல் இலை, இங்கே ஒரு உயிரெழுத்து வந்துருச்சு, இங்கே ஒரு மெய்யெழுத்து வந்துருச்சு. அப்போ மெய் முன் உயிரா, கரெக்டு. அடுத்து கோல் கூட்டல் ஆட்டம், இல்லு கூட்டல் ஆண் இருக்கும். இங்கே ஒரு உயிரெழுத்து வந்துச்சு, இங்கே ஒரு மெய்யெழுத்து வந்துச்சு. அப்போ மெய்முன் உயிர்னு இருக்கணும். இங்கே மெய்முன் மெய்னே இருக்குது. அதனால் என்னது இதுதான் தவறான விடை, பொருந்தாமல் வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து ஒரு பாடல் முதலாம் திருவந்தாதியிலிருந்து. சுடரெலியான் அப்படிங்கிறது யாரை குறிக்குன்னா பெருமாளை குறிக்கும். இது யாரோட பாடல் அப்படின்னு பார்க்கும்போது பொய்கை ஆழ்வாரோட பாடல். வையம் தகுலியா வார்கடலை நெய்யாக அப்படிங்கிற ஒரு பாடல்லேருந்து எடுத்திருக்காங்க. மற்றபடி எல்லாமே கரெக்டாக இருக்குது. தகுலினா அகல் விளக்கு, இடர் ஆளினா இடர்னா துன்பம், ஆளினா கடல், வெய்ய கதிரோன் அப்படின்னா வெப்பக்கதிர் வீசும் சூரியன், இதெல்லாம் கரெக்டு.
அடுத்து செங்காந்தல் அப்படிங்கிறது வந்து உம்மை தொகைன்னு கொடுத்துருக்காங்க. இது பண்பு தொகை. செம்மை கூட்டல் காந்தல். இப்போ ஒரு நிறத்தை ஒரு பண்பை குறிக்கிறதுனால இது என்னது? இது வந்து ஓமை தொகை அப்படின்னு பார்க்குறோம். சாரி, பண்பு தொகை அப்படின்னு பார்க்குறோம். வீசு தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல். அப்போ இது வினைத்தொகை. மலர்கை, கை எப்படி இருக்கா? மலர் மாதிரி இருக்குதான். அதனால் இது என்னது? ஓமை. இருவேறுட்டு பண்பு தொகையில் பொதுப்பெயர் வந்து எப்போவுமே பின்னும் சிறப்பு பெயர் முன்னும் இருக்கும். சாரை பாம்பு சரியாக இருக்குது. அப்போ இரு பெயரிட்டு பண்பு தொகை. இது இரு பெயரிட்டு பண்பு தொகை எப்படி இருக்குன்னா பொதுப்பெயர் இருக்கும், அதாவது ரெண்டாவது எழுத்தாக இருக்கும், சிறப்பு பெயர் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு ஒரு மரம், ஏதாவது ஒரு மரம் அப்படிங்கிறத வச்சுக்குவோம். மரத்திலே நிறைய இருக்குது சிறப்பு பெயர்கள் வந்து ஒரு புளிய மரம் அப்படின்னா இது என்னது? இரு பெயரிட்டு பண்பு தொகை. ஃபஸ்ட்டு ஒரு பொது பெயர் வந்து பின்னாடி இருக்கும், அதுக்கு முன்னாடி ஒரு சிறப்பு பெயர் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து வடக்கு காற்ற வாடை காற்று, தெற்கு காற்று தென்றல் காற்று, மேற்கு காற்ற கோடை காற்று. அதாவது மேற்கை வந்து குடக்குன்னு சொல்லுவாங்க, சரியா? கிழக்க வந்து குணக்குன்னு சொல்லுவாங்க, சரியா? அப்படி பார்க்கும்போது இது வந்து கொண்டல் காற்று அப்படிங்கிறதா கரெக்டாக இருக்கும். கொண்டல் காற்று. இல்லத்தில் அருகே புதியதாக கூரை போட்டனர் இல்லை, கூரை வேய்ந்தனர், கூரை வேய்ந்தனர், சுவர் எழுப்பினான், இந்த மாதிரி தான் இருக்கும். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின அப்படிங்கிறதா கரெக்டு. இங்கே மரம் இருக்குது, மரம் இருக்குது, மனம் இருக்குது, இதெல்லாம் வராது. அடுத்து கோழி கொக்கரிக்கும் நரி ஊளையிடும். இந்த மரபு பேர் தெரிஞ்சாலே என்னது சரியான இந்த கேள்விக்கு விடையளிச்சிட முடியும். அடுத்து மித் அப்படின்னா தொன்மம், ஆர்டிஃபெக்ட் அப்படின்னா கலைப்படைப்பு, ஆஸ்தட்டிக்ஸ் அப்படிங்கிறது அழகியல், டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல். செல் அப்படிங்கிறது சென்றான்னு இருக்கணும், செல்றான்னு இருக்கக்கூடாது. சென்றான் அப்படிங்கிறதா கரெக்டாக இருக்கும். இப்போ இது தப்பு. வா அப்படிங்கிறதா வந்தான்னு இருக்கணும், அப்போ இதுவும் தப்பு. வென்றான் அப்படிங்கிறது வெல் அப்படின்னு இருக்கணும். எப்போவுமே வேர்ச்சொல் அடிச்சொல் எப்படி இருக்கும்? ஏவல் பொருளாக இருக்கும். செய், வை, எழுது, எடு, அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ கொன்றான் அப்படிங்கிறது கொல் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். மகிழ்ந்தனன் அப்படிங்கிறதுக்கு மகிழ் அப்படிங்கிறதா வேர்ச்சொல்லாக இருக்கும். உறங்கு அப்படிங்கிறத வினைமுற்றா உறங்கினாள் அப்படிங்கிறது சரியாக இருக்கும். படித்து வந்தான், இந்த படித்து இத்து கூட்டல் ஊ, ஊ வந்துச்சுனாலே என்னது? வினையச்சம் தான்.
அடுத்த அகர வரிசைப்படி எழுதுறது. தாத்தா தீத்தி அந்த வரிசையில் எழுதியிருக்காங்க. இதுவும் அதே மாதிரி தான். சொற்களை ஒழுங்குபடுத்தல பல வகையான மங்கள பொருட்களை முறையாக வைத்தனர் அப்படிங்கிறதா சரியாக இருக்கும். மணிமேகலை சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டாள். மணிமேகலை எங்கு சென்று உணவிட்டாள் அப்படிங்கிறத சரியாக இருக்கும். தன்வினை தொடரை கண்டறிக. அவர்கள் நன்றாக படித்தனர். தன்வினையில் எங்கே பாருங்கள், திருந்தச் செய்தான் பிறவினை, வருவித்தான் பிறவினை. இது வந்து எந்த கேட்டகரியிலுமே வராது, இதுதான் கரெக்டாக இருக்கும். அடுத்து செய்வினை. இது பட்டது, பெற்றது, போனது இந்த மாதிரி வந்துச்சுனாலே என்னதான் செய்யப்பாட்டு வினை. அவன் திருந்தச் செய்தான், திருந்தினான் இந்த மாதிரி வந்துச்சுனாலே என்னது பிறவினையில் வந்துடும். இது ரெண்டும் என்னது செயப்பாட்டு வினை, இது பிறவினை. அப்படின்னா என்னது இதுதான் இருக்குது. அப்பா சொன்னார். அது என்ன அப்பா சொன்னார் அப்படிங்கிறதுல ஏன் வந்து செய்வினைனா செய்பவரை முதன்மைப்படுத்திருக்கு. இங்கே அப்பாவை வந்து முதன்மைப்படுத்திருக்கு. கீரியும் பாம்பும் போல அப்படிங்கிறது பகையை குறிக்குது, ஒன்றுக்கு ஒன்று ஆகாது. கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள். பிறமொழி சொல் கேட்டிருக்காங்க. மன்னிப்பு, அடுத்து லக்ஷ்மி, வருஷம், இதெல்லாம் வந்து பிறமொழி. மன்னிப்பு அப்படிங்கிறது உருது சொல், வருடம்ங்கிறது வடமொழி, லக்ஷ்மி அப்படிங்கிறது வடமொழி. இப்போ மிச்சம் இருக்கிறதே வந்து என்னது செலக்ட் பண்ணிக்கலாம். திருச்சிராப்பள்ளிக்கு திருச்சி மருவு பெயர், திருநெல்வேலிக்கு நெல்லை அப்படிங்கிறது மருவு பெயர். புதிய சொல் உருவாக்குறதுல ஏதோ தவறான சொல் இருக்குது அப்படிங்கிறாங்க. பூமலை, தேன்மலை, வான்மலை எல்லாமே சரி. வான் செய் அப்படிங்கிறது ஒரு சொல்ல உருவாக்கப்படலை அப்படிங்கிறாங்க. வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர். சரியா? அடுத்து பொருத்தமான காலம் கேட்டிருக்காங்க. மலர் வீட்டுக்கு செல்வாள், இவ்வு வந்திருக்கு எதிர்காலம். வந்தான் இத்து வந்திருக்கு இறந்த காலம். வருவான் இதுவும் எதிர்காலம், இவ்வு வந்திருக்கு. சென்றால் இது முடிஞ்சிருச்சு இறந்த காலம். பேசினான் அப்படிங்கிறத வச்சு என்ன காலம்னு கேட்டிருக்காங்க. முடிஞ்சிருச்சு, அதனால் இத்து இட்டு இரு இன்னும் வந்துச்சுனாலே இறந்த காலம். உலகு அப்படிங்கிறது எதோட கரெக்டாக இருக்கா? நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அடுத்து செம்மல் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. செம்மல் அப்படிங்கிறது பூவின் வாடிய நிலையை குறிக்கிறது. பூவின் தோற்ற நிலையை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்க்கும்போது அரும்புன்னு சொல்லுவோம். அரும்பு. பூவின் விரித நிலை வந்து போது அப்படின்னு சொல்லுவோம். போது. மலர்ந்த நிலையை வந்து மலர் இல்லைன்னா அலர்னு சொல்லலாம். அடுத்து மாலை அப்படிங்கிறது பூ மாலை, இன்னொன்று மாலை பொழுது, ரெண்டையும் குறிக்கும். அடுத்து நூல் அப்படிங்கிறது ஆடை தைக்க உதவும் நூல், இன்னொன்று மூதுரை அப்படிங்கிற அறநூல். ரெண்டுமே என்னது? ஒன்று புக்கு, இன்னொன்று த்ரெட்டு. கொடு கோடு, கொடுனா கொடுத்தல் தருதல், கோடு அப்படிங்கிறத நேராக வரைதல். எர்த்துவாம் அப்படின்னா நாங்கூல் புழு. அது என்ன நாங்கூல் புழுனா மண்புழு தான், அதான் நாங்கூல் புழு. புவி வெப்பம் அப்படிங்கிறது குளோபல் வார்மிங். நிலநடுக்கம்னா எர்த்துக்குயிக்கு. உலகமயமாதல் அப்படின்னு பார்க்கும்போது உலகமயம்னாலே குளோபலைசேஷன். ரெஸ்பான்சிபிலிட்டினா கடமை. மெய்கீர்த்தி யாரோட என்ற பெயர் யாரோட காலத்தில் வந்ததுன்னா சோழர்கள் காலத்தில். கம்பர் தான் இயற்றிய நூலுக்கு தாமே இட்ட பெயர் வந்து ராம அவதாரம். நம்ம அது கம்பர் எழுதுனதால நம்ம வந்து கம்பராமாயணம் அப்படின்னு அழைக்கிறோம். அடுக்கு தொடர் கேட்டிருக்காங்க. மற்றதெல்லாம் இரட்டை கிளவி. ஏன்னா பிரிச்சா என்னது? விறுவிறு, மலமலை, கலக்கலை இதெல்லாம் பொருள் தராது. பிடி அப்படிங்கிறது பிரிச்சா பொருள் தரும். வறுக்கை அப்படின்னா பலாப்பழம். சரியான தொடர் கேட்டிருக்காங்க. தமிழ்தாயின் ஆணிவேர் துளிர்த்த இடம் மதுரை. ஏ ஏரி அப்படிங்கிறதுல ஏ அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்து. உயிரெழுத்து முன்னாடி எப்போவுமே என்னது ஓர் அப்படிங்கிறதான் பயன்படுத்துவோம். இப்போ கடல் அப்படிங்கிறதுல க அப்படிங்கிறது வந்து உயிர்மை, அப்போ ஒரு தான் பயன்படுத்தணும். அடுத்து இதில் வந்து வலது பக்கம் சொல்லக்கூடாது, வலப்பக்க சுவரில் எழுதாதே அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். இந்த பத்தியை படுத்து விடையளிக்கணும். ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் வந்து செல்லமுத்து சேதுபதி. முத்துவடுகநாதர் எப்பகுதியை ஆட்சி செய்தார் அப்படின்னா சிவகங்கை. வேலுநாச்சியார் அமைச்சர் தாண்டவராயன். வேலுநாச்சியார் யாருடைய நினைவாக நடுகல் நட்டார்னா உடையாள். ஆண்கள் படைப்பிரிவின் தலைமையேற்று நடத்துறது யாருன்னா மருது சகோதரர்கள். கதிர்கூட்டல் ஈன, இரு கூட்டல் ஈன்னு இருக்குது.
இரு கூட்டல் ஈன்னு இருக்குது. இது எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, இது எப்படி சேர்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இரு கூட்டல் ஈ வந்து ரீ அப்படின்னு மாறும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதிப்படி உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேருது. அருமை கூட்டல் துணை அருந்துணை. இது வந்து ஃபஸ்ட்டு ஈறு போதல் விதிப்படி மை போகும். அடுத்து தூ அப்படிங்கிறதுக்கு இனமான இந்து வரும், அதாவது தேவுக்கு இனமான இந்து வரும் இனமிகள் விதிப்படி. என் தமிழ்னா இதுவும் அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்குது. எம் கூட்டல் tamil கூட்டல் நா சரியான நிறுத்தற்குறி கேட்டிருக்காங்க. tamil மொழி இளமை, வளமை, அடுத்து சீர்மை மிக்கது. எதிர்ச்சொல் கேட்காங்க. தூற்றும்படி, போற்றும்படி. இங்கே பறவை அப்படின்னா கடல்னு வந்திருக்கணும், வந்தது தான் கரெக்டாக இருக்கும். மற்றபடி நாவாயினா கப்பல், ஆளினா கடல், பனி அப்படின்னா வேலைன்னு அர்த்தம். புல் அப்படின்னா பறவை, இந்த புல் அப்படின்னா பொருந்தாத சொல் கேட்டிருக்காங்களா, இதுவும் தப்பாக தான் இருக்குது, இதுவும் தப்பாக தான் இருக்குது, இதுவும் தப்பாக தான் இருக்குது. புல்னா பறவைன்னு அர்த்தம், பறவைனா பறப்பது. இப்போ இது ரெண்டில் எது கொடுத்தாலும் ஆன்சர் வந்து ஆன்சர் தான். தவறான இணை கேட்டிருக்காங்க. கிளை அப்படின்னா உறவினர், போற்றார்னா பகைவர், அளந்தவர் அப்படின்னா வறியவர், பேதையார்னா அறிவில்லாதவரை குறிக்கும். சந்திப்பிழையற்ற வாக்கியத்தில் முல்லைக்கு தேர் தந்து மலைமேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் பாரி அப்படிங்கிறதும், புலவரின் சொல்லுக்காக தன் தலையை தர துணிந்தான் குமரவள்ளல் அப்படிங்கிறதும் சரியானது. பொருந்தாத சொல் வந்து தெலுங்குல மூரு அப்படிங்கிறத மூன்றை அழைக்க மாட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஆட்டு மந்தை, ஆ நிறை, மக்கள் கூட்டம், குயில், மயில் என்ன குயில் என்ன அப்படின்னு ஒளிமரபு கேட்டிருக்காங்க. மயில் எப்போவுமே ஆகவும், குயில் கூவும். தீசஸ் அப்படின்னா ஆய்வறிக்கைன்னு கொடுத்துருக்காங்க. ஆய்வேடு அப்படிங்கிறதா கரெக்டாக இருக்கும். இன்டலெக்சுவல்னால் அறிவாளி, ஒரு கரெக்டு தான் ஒரு வகையில். எம்பளம் அப்படின்னா இலைச்சனை, சேம்பர் அப்படின்னா அறை தான்.
மயில் அகவும், ஆந்தை அலறும், சேவல் கூவும் அப்படிங்கிறதா ஒளிமரபாக இருக்கும். இந்த பனி அப்படின்னா குளிர்ச்சி, இந்த பனினா வேலை. அடுத்து அடிப்பகுதியிலேருந்து கேட்டிருக்காங்க. தாள் அப்படின்னா வந்து நெல்லை குறிக்கும், நெல், கேழ்வரகு. இப்போ தண்டு அப்படின்னு பார்க்கும்போது இது கீரை, வாழை, கீரைத்தண்டு, வாழைத்தண்டு. கோல் அப்படிங்கிறது நெட்டி சொல்லுவாங்க, நெட்டி. இன்னொன்று வந்து மிளகாய் செடிக்கு. தூறு அப்படிங்கிறது புதருக்கு, புதர் செடிகளை தூறு, இல்லைன்னா குத்து செடிகளை தூறு அப்படின்னு சொல்லுவாங்க. தட்டு அப்படிங்கிறது அந்த சோளம், அப்புறம் வந்து கம்பு, சோளத்தட்டை, கம்பந்தட்டை அப்படி சொல்லுவாங்க. இதை தாண்டி இன்னும் கொஞ்சம் இருக்குது. களி அப்படின்னா கரும்போட அடிப்பகுதி, களை அப்படின்னா மூங்கிலோட அடிப்பகுதி. அடுத்து அடி அப்படிங்கிறது வந்து புளி, வேம்பு, இதெல்லாம் அடின்னு சொல்லுவோம். இது எல்லாமே அடிவகையை குறிக்குது. அடுத்து பூவின் நிலைகள், இது எல்லாமே. போது அப்படின்னா பூவின் தோற்ற நிலை, அரும்பு அப்படிங்கிறது கொஞ்சம் மலர்ந்திருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். மொட்டை இருக்கிறது, கொஞ்சம் மொட்டை இருக்கிறது. வீ அப்படிங்கிறது வந்து அந்த வீழ்கிற நிலை, தரையில் விழுந்துருச்சு அப்படிங்கிறது. செம்மல் அப்படின்னா வாடிய நிலை. அடுத்து அகரவரிசை கேட்டிருக்காங்க. அடுத்த அகரவரிசை சேலம் மாங்கனி, திருவண்ணாமலை தீபநகரம், மதுரை தூங்கா நகரம், இது பட்டாசு நகரம் தான் எனது சிவகாசி. அடுத்து அகரவரிசை கேட்டிருக்காங்க. அடுத்து ஒழுங்குபடுத்தியிருக்காங்க சொற்களை. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். கடைக்கு போவாயா அப்படிங்கிற கேள்விக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது மறுக்கிறது மறைவிடை. பாடம் படிக்கிறாயா என்பதற்கு படிக்காமல் இருப்பேனா. நம்ம ஒரு கேள்வி கேட்டால் அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க. வினா எதிர் வினாவல். மனித முயற்சிகளுக்கு மாறாக தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கி. மனித முயற்சிக்கு மாற்றாக இயங்கும் இயந்திரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நகமும் சதையும் போல அப்படிங்கிறது ஒற்றுமை, எப்பவுமே ஒன்றாவே இருக்குது. ஸ்ட்ரோம் அப்படின்னா புயல், டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று, சீ பிரீஸ் அப்படிங்கிறது கடல் காற்று, லேண்டு பிரீஸ் அப்படின்னா நிலக்காற்று, டொராண்டோ அப்படிங்கிறது சூறாவளி அப்படின்னு பார்க்குறோம்.
அடுத்து ஹியூமனிசம் அப்படிங்கிறது மனிதநேயம், கேபினட்னா அமைச்சரவை, கல்ச்சுரல் வேல்யூ அப்படின்னா பண்பாட்டு விழுமியங்கள். இதில் வந்து பண்பாட்டு மதிப்புகள், விழுமியங்கள் எல்லாமே கரெக்டு தான். இதில் பவுண்ட்ரிஸ் அப்படின்னா எல்லை தான். கல்ச்சுரல்னால் எங்கே போட்டிருக்கோம்? பண்பாடு. அப்போ இங்கே என்னது? பாரம்பரியம் இருக்குது. அதை தூக்கிட்டு இங்கிட்ட பண்பாடு மட்டும் என்னது போட்டால் கரெக்டாக இருக்கும். பண்பாட்டு எல்லைகள் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். உனக்கு கவிதை எழுத தெரியுமா? கட்டுரை எழுத தெரியும்னா சரியா? அப்போ வந்து நான் அதுக்கு இனமான ஒன்று சொல்கிறதுனால இது இனமொழி விடை. நிறுத்தற்குறி. கூரன் இங்கு வந்தாளா? ஒரு கேள்வி, அதனால் என்னது? கேள்விக்குறி. அங்கு அவள் எங்கு சென்றாள் என்று தெரியவில்லை, அதுவும் என்னது? ஒரு கேள்வி. இது மொத்தமாக ஒரு கூற்று, அதனால் இரட்டை மேற்கோள் கொடுத்துருக்காங்க. அடுத்து உயர்திணை அக்ரிணை என இரு வகை திணைகள் அறிவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வயிற்றுக்கு கஞ்சி ஊற்றி நாமும் குடிப்போம். வயிற்றுக்கு அப்படிங்கிறது வயிற்றுக்கு அப்படிங்கிறத வயிற்றுக்கு அப்படின்னு மாற்றிக்கணும் எழுத்து வழக்கில். நீங்கள் சொன்ன இடத்துல தானே அப்படிங்கிறத நீங்கள் சொன்ன இடத்தில்தான் அண்ணே அப்படின்னு மாத்திரம். ஆழ்வார்கள் எத்தனை பேர்? நெல்லையப்பர் கோயில் எங்கு உள்ளது? இதெல்லாம் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கிறது. அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தாள் அப்படிங்கிறதா கரெக்டாக இருக்கும். அடுத்து அடியகர மையாதல் வந்து பைங்கோல் எப்படின்னா பசுமை கூட்டல் கூழ்னு இருக்கும். பசுமை அப்போ இது புணரும் போது என்ன ஆகும்னா இந்த அகரம் வந்து ஐயா மாறும். இப்பு கூட்டல் ஐ, இப்பு கூட்டல் ஆன்னு இருக்குது, இப்பு கூட்டல் ஐயா மாறுனுச்சுன்னா பையன்னு மாறும். அதான் அடி அகரம் ஐயாதல், ஐங்கிறது பை அப்படின்னு மாறும். அடுத்து முன்னின்ற மெய்த்திரிதல் வந்து செங்கதிரி எப்படின்னா செம்மை கூட்டல் கதிரா, ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். இந்த இம் என்ன ஆகும்னா இங்கா மாறும். முன்னின்ற மெய் எழுத்து தெரிஞ்சிடும், இம்மு இங்கா மாறும். அதான் முன்னின்ற மெய் தெரிதல். ஆதி நீடல் அப்படிங்கிறது முதல் வார்த்தை வந்து மாறும். எப்படின்னா காரிருள் அப்படிங்கிறது கருமை கூட்டல் இருள். கேங்கிறது என்ன ஆகும்னா ஈறுபெறுதல் விதிப்படி இது போன பிறகு கருன்னு இருக்கும், அது காரு அப்படின்னு மாற்றணும். அப்போ வந்து ஆதி நீடல் இப்போ விதிப்படி முதல்ல உள்ள எழுத்தை வந்து நீண்டு க அப்படிங்கிறது கா அப்படின்னு நீடும். இனமிகள் விதிப்படி பெருங்கூட்டல் கொடை, பெருமை கூட்டல் கொடை தான் என்னது? பெருங்கொடை. அப்போ மை விதி போன பிறகு அங்கே கோ அப்படிங்கிறதுக்கு இனமாக இங்கு வரும். அடுத்து விதி அப்படிங்கிறது வந்து வரி விதித்தல், வீதி அப்படிங்கிறது தெரு. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இந்த பாடல் எழுதினது வந்து படித்தவர் வந்து ஔவையார் தான். ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை இதெல்லாம் அவங்களோட இயற்றியது தான். ஆனால் இது ஆத்திச்சூடியில் இடம்பெற்றுள்ளதுன்னு கொடுத்துருக்கா, இது வந்து மூதுரையில் இடம்பெற்றுள்ளது. அப்போ 1 2 சரி, மூணாவது தவறு.
ஒரு நாட்டின் வளத்தை பாடுவதை புலவர்கள் கவி மரபாக இருந்துச்சு. அதில் முத்தொள்ளாயிரத்தில் இந்த மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்களையும் அவங்களோட நாட்டு வளத்தையும் நயமாக வெளிப்படுத்தியிருக்காங்க. ரெண்டுமே சரிதான். காமம் அப்படின்னா ஆசை, வெகுளினா சினம். அதாவது வெகுளாமை, கோவப்படாமல் இருங்க அப்படின்னு திருவள்ளுவர் வந்து ஒரு அதிகாரம் எழுதியிருக்காரு. மயக்கம் அப்படின்னா அறியாமை. எடுத்துக்காட்டு இப்போ தூரத்தில் இருப்பது கயரா பாம்பா, இது வந்து மயக்கம்தான். நமக்கு தெரியாமல் இருக்கிறத அறியாமை அப்படின்னு சொல்லலாம். ஊழி அப்படின்னா யுகம்னு அர்த்தம். பொருத்தமானது நீ வந்தாய் அப்படிங்கிறதா சரியான காலத்தை குறிக்குது. யானை கூட்டம் அப்படிங்கிறதா சரியாக இருக்கும். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் அப்படிங்கிறதா சரியான தொடர் அமைப்பாக இருக்கும். சாந்தம்னா அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, தாரணி அப்படின்னா உலகம், இரக்கம் அப்படின்னா கருணை. அடுத்து ஒன்றன் பாலை குறிச்சிச்சுன்னா தூளை முடிக்கணும், பலவின் பாலை குறிச்சிச்சுன்னா நேல முடிக்கணும். இது மட்டும்தான். இந்த ரூல்ஸ் மட்டும் தெரிஞ்சுன்னா ஈஸியாக இருக்கலாம். சூரியன் உதித்தான்னு இருக்குது. இது எப்படி இருக்கும்னா சூரியன் உதித்ததுன்னு இருக்கணும். ஒரு ஆண் பாலை குறித்த மாதிரி உதித்தான்னு சொல்லக்கூடாது. மாலையில் சூரியன் மறைந்தது, இதுதான் கரெக்டாக இருக்குது. நானும் அவனும் வந்தோம். மாலையில் மந்தையில் மேய்ப்பர்கள் வந்தனர்னு இருக்கணும். பலர்பால், அதனால் அர்விதியில் முடியும். கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான். ஒருத்தனை குறிக்குது, அதனால் என்னது இன்னில் முடிச்சுக்கிறோம். அவ்வளோதான். இந்த வீடியோ இந்த கேள்விகளோட முடியுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.